வாழ்க்கையில சில சமயம் ஒரு பெரிய புயலுக்கு நடுவுல திடீர்னு ஒரு ஒரு விவரிக்க முடியாத அமைதி வந்த மாதிரி உணர்ந்திருக்கீங்களா?
உங்களை சுத்தி ஆயிரம் பிரச்சனைகள், ஆனா உங்க மனசுக்குள்ள மட்டும் எல்லாம் சரியாகிடும்னு ஒரு ஆழமான நம்பிக்கை.
ஆமா, எங்கிருந்து வருதுனே தெரியாத ஒரு அமைதி.
கரெக்ட். இல்லனா நீங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்கும்போது எங்கிருந்தோ ஒரு தேவதூதரை போல யாராவது வந்து உதவி செஞ்சிருக்காங்களா?
நிச்சயமா நடந்திருக்கும். இந்த அனுபவங்கள்லாம் வெறும் தற்செயலான நிகழ்வுகள் இல்லைன்னு நீங்க எங்ககிட்ட பகிர்ந்துகிட்ட குறிப்புகள் சொல்லுது.
ஆமா.
இதெல்லாம் தெய்வீக சைகைகள், அதாவது பிரபஞ்சம் இல்லைன்னா ஒரு தெய்வீக சக்தி நான் உன் பக்கம் இருக்கேன்னு அமைதியா சொல்ற அடையாளங்கள்.
சரி.
இன்னைக்கு நாம பார்க்க போறது வெறும் ஒரு பட்டியல் இல்ல, இது ஒரு பயணம். ஒருத்தர் வந்து சின்ன சின்ன உள் உணர்வுகள்ல இருந்து ஆரம்பிச்சு பிரபஞ்சமே தனக்கு வழிகாட்டுறதை உணர்ற ஒரு கதையத்தான் நாம ஆராய போறோம்.
அருமை. இந்த விவாதத்தோட நோக்கம் இது சரி தவறுன்னு பாக்குறதில்ல.
ம்ஹும்.
மாறாக இந்த ஆன்மீக வழிகாட்டுதல்ங்கிற கருத்தை மக்கள் எப்படி உணர்றாங்க, எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். உங்க மூல ஆதாரம் சொல்ற இந்த ஒன்பது அறிகுறிகளுக்கு பின்னால இருக்கிற வடிவங்கள், அதோட ஆழமான அர்த்தங்கள் என்னன்னு நம்ம சேர்ந்து பார்க்கலாம்.
சூப்பர். அப்போ முதல் அடையாளம் இதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. குழப்பத்தில் திடீர் அமைதி.
ஆமா,
வாழ்க்கையே தலைகீழ மாறுற ஒரு தருணத்துல ஒருத்தருக்கு எப்படி எப்படி அமைதி கிடைக்க முடியும்? இது மனதைரியம் மட்டும் இல்ல, அதுக்கும் மேல ஏதோ இருக்குன்னு உங்க குறிப்புகள் சொல்லுது.
நிச்சயமா. பாருங்க, உளவியல் ரீதியா பார்த்தா இத ஒரு கோப்பிங் மெக்கானிசம்னு சொல்லிடலாம்.
சரி.
ஆனா உங்க குறிப்புகள் இத வேறொரு கோணத்துல பாக்குது. அந்த அமைதி உங்களுக்குள்ளேந்து வரல, அது வந்து வெளியில இருந்து உங்களுக்கு கொடுக்கப்படுதுன்னு சொல்லுது.
ஓ, வெளியில இருந்து கொடுக்கப்படுதா?
ஆமா, ஒரு உயர் சக்தியிடமிருந்து வர்ற நேரடியான ஆறுதல், ஒரு பாதுகாப்பு உணர்வு. நீங்க தனியா இல்ல, ஒரு பெரிய சக்தி உங்களை கவனிச்சுக்குதுங்கிற ஒரு மெசேஜ் அது.
ஒரு கவசம் மாதிரி.
ஒரு கவசம் மாதிரி. சரி, இந்த அமைதி வெளியில இருந்து வருதுன்னா சில சமயம் நமக்கு உள்ள இருந்து ஒரு குரல் கேக்குமே, அந்த உள்ளுணர்வு.
ஆமா, இன்ட்யூஷன்.
அதுதான் நம்மளோட அடுத்த கட்டமா. ஏதோ ஒண்ணு நடக்க போகுதுன்னு மனசுக்குள்ள தோணும், அது அப்படியே நடக்கும். அது எப்படி?
மிகச்சரியான கேள்வி. இதுதான் மூணாவது அடையாளம், உள்ளுணர்வு வலுப்பெறுதல். உங்க மூல ஆதாரம் இத ஆத்மாவின் வழிகாட்டுதல்னு ரொம்ப அழகா சொல்லுது.
ஆத்மாவின் வழிகாட்டுதல்,
ஆமா, தேர்வு செய்யப்பட்ட ஆன்மாக்களுக்கு உள்ளுணர்வுங்கிறது ஒரு சாதாரண ஃபீலிங் இல்ல. அது பிரபஞ்சத்தோட உரையாடுற ஒரு நேரடி தொடர்பு சாதனம் மாதிரி.
ஒரு டைரக்ட் லைன் மாதிரி. எக்ஸாக்ட்லி. மத்தவங்களுக்கு அது ஒரு சின்ன சிக்னலா, ஒரு சந்தேகமா இருக்கலாம். ஆனா இவங்களுக்கு அது ஒரு தெளிவான, சந்தேகத்துக்கு இடமில்லாத ஒரு வழிகாட்டுதல். எந்த பாதையை தேர்ந்தெடுக்கணும், யார நம்பணும்னு உள்ளிருந்தே ஒரு குரல் சொல்லும்.
அப்போ நம்ம உள்ளுணர்வு வலுவாகும் போது வெளி உலகமும் அதுக்கு தகுந்த மாதிரி செயல்பட ஆரம்பிக்குமா? உதாரணமா, உதவி தேவைப்படும் போது அந்த உள்ளுணர்வு யாரையாவது நம்ம கிட்ட அனுப்பி வைக்குமா?
மிகச் சரியா சொன்னீங்க. இதுதான் ரெண்டாவது அடையாளம், எதிர்பாராத உதவி தோன்றுவது.
ஆ,
நீங்க தனியா ஒரு பெரிய சுமைய சுமந்துட்டு இருக்கீங்க. இனிமே என்ன பண்றதுன்னு தெரியாம நிக்கும்போது திடீர்னு ஒரு அந்நியர் அல்லது ரொம்ப நாள் பேசாத ஒரு நண்பர் வந்து உங்களுக்கு வழிகாட்டுவாங்க.
இதுதான் டிவைன் இன்டர்வென்ஷனா?
ஆமா, தெய்வீக தலையீடு. உங்க மூல ஆதாரத்தின்படி கடவுள் மனிதர்களை தேவதூதர்களாக அனுப்புகிறார்.
இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அந்த உதவி நாம எதிர்பார்க்காத நேரத்துல எதிர்பார்க்காத ஆள்கிட்ட இருந்து வரும். நாம தேடி போகும்போது கிடைக்காது.
அதுதான் அதோட சிறப்பு. நமக்கு எப்போ உண்மையிலே தேவையோ அப்போ அது தானா வந்து நிற்கும், இல்லையா?
ஆமா, அது பண உதவியா இருக்கணும்னு கூட இல்ல.
நிச்சயமா இல்ல. சரியான நேரத்துல சொல்ற ஒரு வார்த்தையா இருக்கலாம், இல்ல ஒரு சரியான வழிகாட்டுதலா இருக்கலாம்.
உதவி வர்றது ஒரு பக்கம்னா, ஆபத்து வர்றதுக்கு முன்னாடியே நம்மளை எச்சரிக்கிறதும் நடக்குமா? இது ஆறாவது அடையாளமா உங்க குறிப்புகள்ல இருக்கு.
ஆபத்தை முன்கூட்டியே உணர்தல். ஆமா, இது ஒரு ஒரு முன்கூட்டியே எச்சரிக்கை அமைப்பு மாதிரி.
இப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஒரு இடத்துக்கு போகணும்னு நீங்க கிளம்புறீங்க. ஆனா திடீர்னு மனசுல ஒரு தடை, வேண்டாம் போகாதன்னு ஏதோ ஒன்னு சொல்லும். நீங்களும் அந்த பயணத்தை ரத்து செஞ்சிடுவீங்க.
ம்.
கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை நடந்ததா உங்களுக்கு தெரிய வரும். உங்க மூல ஆதாரம் சொல்ற மாதிரி தெய்வீக பாதுகாப்பு உங்களை முன்கூட்டியே எச்சரிக்கிறது.
ஓ, இது உள்ளுணர்வு இல்ல, இது ஒரு டைரக்ட் வார்னிங்.
ஆமா, இது ஒரு செயல் திட்டமிட்ட வழிகாட்டுதல். ஆபத்து வர்றதுக்கு முன்னாடியே உங்களை விலகி இருக்க சொல்ற ஒரு பாதுகாப்பு கவசம் இது.
இந்த மாதிரி நேரடியான எச்சரிக்கைகள் இல்லாம இன்னும் கொஞ்சம் ஆழமான மறைமுகமான செய்திகள் வருமா? நான் கனவுகளை பத்தி கேட்கிறேன்.
கனவுகள் ஏழாவது அடையாளம்.
ஆமா, சில கனவுகளை பார்த்தா அது அப்படியே நிஜத்துல நடக்கும். சில கனவுகள் நம்ம பிரச்சனைக்கு தீர்வே சொல்லிட்டு போகும். இது நிஜமாவே தெய்வீக தலையீடா?
தெய்வீக ஆற்றல் கனவுகள் வழியா பேசுங்கிறது ஒரு பழமையான நம்பிக்கை. உங்க குறிப்புகளின்படி தேர்வு செய்யப்பட்ட மக்கள் வழிகாட்டப்பட்ட கனவுகளை பெறுகிறார்கள்.
வழிகாட்டப்பட்ட கனவுகள்.
அதாவது அவங்க கனவுகள் வெறும் நினைவுகளோட தொகுப்பில்ல, அது அவங்களோட ஆழ் மனம் மூலமா வழங்கப்படுற ஒரு நேரடி தகவல் தொடர்பு.
ஓகே.
எதிர்காலத்துக்கான வழிகாட்டுதலோ எச்சரிக்கையோ அதுல இருக்கலாம். காலையில எந்திரிச்சதும் ஆஹா இதுதான் தீர்வுன்னு உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அதுதான் வித்தியாசம்.
இதுவரைக்கும் பேசுனதெல்லாம் ஒரு விதமான பாதுகாப்பு, வழிகாட்டுதல் மாதிரி இருக்கு. ஆனா சில சமயம் தெய்வீகம்னு சொல்லப்படுற விஷயங்கள் ரொம்ப வலியா இருக்குமே.
ம்
உதாரணமா, நம்ம வாழ்க்கையிலிருந்து சிலர் திடீர்னு விலகிறது. இது நாலாவது அடையாளமா உங்க குறிப்புகள்ல இருக்கு. இது ரொம்ப குழப்பமான உணர்வாச்சே.
ஆமா, இது புரிஞ்சுக்க கடினமான ஆனா ரொம்ப முக்கியமான ஒரு அடையாளம். நீங்க ரொம்ப நேசிக்கிற, ரொம்ப பற்றுதலோட இருக்கிற சிலரை கடவுளே உங்க வாழ்க்கையிலிருந்து நேரடியாக நீக்கிடுவார்னு உங்க ஆதாரம் சொல்லுது.
இது இது நிச்சயம் வலியை தரும்.
ஆமா, ஆனா இதுவும் ஒரு வகையான தெய்வீக பாதுகாப்பு தான். அந்த நபர்கள் உங்களுடைய வளர்ச்சிக்கு தடையா இருக்கலாம், அல்லது உங்க குறிப்புகள்ல சொல்ற மாதிரி அவங்க நச்சுத்தன்மை, அதாவது டாக்ஸிக் கொண்டவங்களா இருக்கலாம்.
ஒரு நிமிஷம். ஆனா இது கேக்குறதுக்கு ஒரு சமாதானம் மாதிரி இல்லையா? ஒரு உறவு முறியும் போது இது கடவுளோட செயல்னு சொல்றது வலிய குறைக்க உதவுற ஒரு மன உத்திதானா? இல்ல அதுக்கு மேல உண்மையிலே ஏதாவது இருக்கா?
ரொம்ப முக்கியமான கேள்வி. உங்க குறிப்புகள்ல இருக்கிற ஒரு வரி இதுக்கு பதில் சொல்லுது. தெய்வீக பாதுகாப்பு சில சமயங்களில் பிரிவினை போல் தோன்றும்.
பிரிவினை போல் தோன்றும்.
ஆமா, அந்த பிரிவு நடக்கும்போது அது நம்ம நன்மைக்கு தான் நம்மால அப்ப புரிஞ்சுக்க முடியாது. அது ஒரு இழப்பா, ஒரு தண்டனையா தான் தெரியும். ஆனா காலப்போக்குல
ஓ, பின்னாடி திரும்பி பார்க்கும்போது புரியும்.
கரெக்ட். அந்த நபர் விலகி போனதுனால தான் நம்மால இவ்ளோ தூரம் வளர முடிஞ்சதுன்னு புரிய வரும். இது மன உத்திய தாண்டி உங்களுடைய உயர்மான நோக்கத்துக்கு தடையா இருக்கிற விஷயங்களை பிரபஞ்சம் நீக்குதுங்கிற ஒரு நம்பிக்கை.
அப்போ வளர்ச்சிக்கு முன்னாடி வலிங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத பகுதியா? இது எட்டாவது அடையாளத்துக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. பெரிய ஆசிர்வாதத்துக்கு முன் கடுமையான வலி.
ஆமா.
ஒரு பெரிய நல்லது நடக்க போறதுக்கு முன்னாடி வாழ்க்கை ஏன் இவ்ளோ மோசமாகுது?
இத உங்க ஆதாரம் கர்மா சுத்திகரிப்புன்னு சொல்லுது. ஆனா இது இன்னொரு கோணத்துலயும் பார்க்கலாம். ஒரு பெரிய மாற்றத்தை ஏத்துக்கிறதுக்கு நம்ம மனசும் உடலும் தயாராகணும் இல்லையா?
சரி.
அந்த தயாரிப்பு காலம்தான் சில சமயம் வலியா வெளிப்படுது. ஒரு பழைய கட்டடத்தை இடிச்சிட்டு புதுசா கட்டும்போது தூசி சத்தம் எல்லாம் இருக்கதானே செய்யும்.
ஆமா.
அது மாதிரிதான் இதுவும். கடவுள் உங்களுக்கு ஒரு பெரிய ஆசிர்வாதத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்க அதை பெறுவதற்கு தகுதியான ஒரு நபரா உங்களை மாத்துறார். அதனால இங்க வலி என்பது அழிவில்லை, அது ஒரு மறுகட்டமைப்பின் அடையாளம்.
இந்த மாதிரி பெரிய மாற்றங்கள் நடக்கும்போது பிரபஞ்சம் நமக்கு சின்ன சின்ன சிக்னல்கள் அனுப்புமா? நான் இந்த ஏஞ்சல் எண்கள் பத்தி கேள்விப்பட்டிருக்கேன்.
ஐந்தாவது அடையாளம்.
ஆமா, பதினோராவது பதினொன்னு, நானூத்தி நாற்பத்தி நாலு மாதிரி எண்களை திரும்ப திரும்ப பார்க்கறது.
ஆமாம், நூத்தி பதினொன்னு, இருநூத்தி இருபத்தி ரெண்டு, நானூத்தி நாப்பத்தி நாலு, எழுநூத்தி எழுபத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது இந்த மாதிரி எண்களை நீங்க உங்க கடிகாரத்துல, வண்டி நம்பர் பிளேட்ல, பில்லுன்னு திரும்ப திரும்ப பாத்தீங்கன்னா பிரபஞ்சம் உங்களோட நேரடியா பேசுதுன்னு உங்க ஆதாரம் சொல்லுது.
எண் செய்திகளா?
ஆமா, நியூமரிக் மெசேஜஸ் தேர்வு செய்யப்பட்ட ஆன்மாக்களுக்கானவை. ஒவ்வொரு எண் வரிசைக்கும் ஒரு குறிப்பிட்ட அர்த்தம் இருக்குன்னு நம்பப்படுது. உதாரணமா நூத்தி பதினொன்னு புதிய தொடக்கங்களை குறிக்கலாம், நானூத்தி நாப்பத்தி நாலு பாதுகாப்பு மற்றும் ஆதரவை குறிக்கலாம்.
ஆனா இதுல ஒரு சின்ன சந்தேகம். இத நிறைய பேர் வெறும் கோஇன்சிடென்ஸ் இல்லனா கன்ஃபர்மேஷன் பயஸ்னு சொல்லுவாங்க இல்லையா?
கரெக்ட்.
அதாவது நாம ஒரு எண்ணம் மனசுல நினைச்சா அது எல்லா இடத்துலயும் தெரியற மாதிரி ஒரு உணர்வு. இதுக்கும் தெய்வீக செய்திக்கும் உள்ள வித்தியாசத்தை உங்க ஆதாரம் எப்படி வரையறுக்குது?
நல்ல கேள்வி. வித்தியாசம் அந்த எண்கள் தோன்றும் விதத்துல இருக்கு. கன்ஃபர்மேஷன் பயஸ்ல நீங்க அந்த எண்ணை தேடுவீங்க.
ம்.
ஆனா இங்க அந்த எண்கள் உங்களை தேடி வரும். நீங்க எதிர்பார்க்காத தருணங்கள்ல, முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டிய நேரங்கள்ல, இல்லனா மனசு குழப்பமா இருக்கும்போது இந்த எண்கள் உங்க கண்ணுல படும்.
ஓ, அந்த நேரமும் சூழலும் தான் முக்கியம்.
அதுதான். அது வெறும் தற்செயல் என்பதை தாண்டி ஒரு விதமான உறுதிப்படுத்துதல் மாதிரி இருக்கும். அந்த கான்டெக்ஸ்ட் தான் அதை ஒரு செய்தியா மாத்துது.
சரி, அப்போ இந்த எல்லா அனுபவங்கள் வழியா ஒருத்தர் போகும்போது அவங்க கிட்டேயே ஒரு மாற்றம் தெரிய ஆரம்பிக்குமா? அவங்களோட தோற்றத்துல, பேச்சுல? இதுதான் இறுதியான ஒன்பதாவது அடையாளமா?
நீங்கள் ஆன்மீக ரீதியாக ஒளிர்தல். ஆமா, இந்த பயணத்தோட உச்சகட்டம் அதுதான்.
அது எப்படி தெரியும்?
சிலரை பார்த்தாலே தெரியும். அவங்க முகத்துல ஒரு தனிப்பட்ட பிரகாசம் இருக்கும். அவங்க நடையில ஒரு தன்னம்பிக்கை, மனசுல ஒரு தெளிவு இருக்கும். அவங்க பேச ஆரம்பிச்சா சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஒரு விதமான அமைதி கிடைக்கும்.
அவங்களோட ஆராவா?
கரெக்ட். உங்க ஆதாரம் இத தெய்வீக ஒளி, அதாவது டிவைன் ஆரான்னு வரையறுக்குது. இது வெறும் மனசுக்குள்ள இருக்கிற உணர்வு இல்ல. தேர்வு செய்யப்பட்ட ஆன்மாக்கள் தங்களை சுற்றி எடுத்து செல்லும் ஒரு காந்த சக்தி மாதிரி. அதனாலதான் மத்தவங்க அவங்க கிட்ட ஈர்க்கப்படுறாங்க.
சரி, இந்த ஒன்பது அறிகுறிகளையும் ஒரு நிஜ வாழ்க்கை உதாரணத்தோட இணைச்சு பார்க்கலாம். உங்க குறிப்புகள்ல இருந்த ஒரு கதையை எடுத்துக்கலாமே.
ஓ, அந்த கதை சொல்லுங்க.
ஒரு சாதாரண மனிதரோட வாழ்க்கையில தொடர்ந்து எதிர்மறையான விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு. வேலையில பிரச்சனை, குடும்பத்துல சண்டை, உடல்நல குறைவுன்னு எல்லாமே அவரை சுத்தி நடக்குது. அவர் கிட்டத்தட்ட நம்பிக்கையை இழந்துடுறார்.
ஆமா, அந்த நிலையில அவர் வாழ்க்கையில இந்த தெய்வீக அறிகுறிகள்ல மூணு விஷயம் நடக்குது. முதல் அறிகுறியா, ஒரு நாள் ராத்திரி அவர் ரொம்ப மன உளைச்சல்ல இருக்கும்போது திடீர்னு ஒரு ஆழமான அமைதியை உணர்றார்.
நாம பேசின முதல் அடையாளம் மாதிரி.
அதேதான். அடுத்ததா அவர் ஒரு முக்கியமான நேர்காணலுக்கு போகும்போது வண்டி ரிப்பேர் ஆயிருது. என்ன பண்றதுன்னு தெரியாம நிக்கும்போது ஒரு அந்நியர் வந்து அவரை சரியான நேரத்துல ஆபீஸ்ல விட்டுட்டு பணம் கூட வாங்காம போயிடுறார்.
எதிர்பாராத உதவி.
ஆமா, இரண்டாவது அடையாளம். ஆனா இதிலே பெரிய திருப்புமுனை.
அவரோட கனவுல வருது இல்லையா?
கரெக்ட். கடைசியா அவருக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல அவர் ஒரு புது தொழில் தொடங்குற மாதிரி ஒரு தெளிவான வழிகாட்டுதல் கிடைக்குது.
ஏழாவது அடையாளம்.
ஆமா. இந்த மூன்று அறிகுறிகளுக்கு பிறகு அவர் தன்னம்பிக்கையோட அந்த தொழிலை ஆரம்பிக்கிறார். அவருடைய தலைவிதிய முழுசா மாறுது. இத நாம பேசின கருத்துகளுக்கு ஒரு நடைமுறை வடிவத்தை கொடுக்குது. அந்த வலி நிறைந்த காலகட்டம் அவரை ஒரு புதிய தொடக்கத்துக்கு தயார்படுத்தியிருக்கு.
அப்போ இந்த ஒன்பது அறிகுறிகளும் எல்லாருக்கும் வராது. ஆனா தேர்வு செய்யப்பட்ட ஆன்மாக்களுக்கு நிச்சயமா வரும்னு உங்க ஆதாரம் சொல்லுது.
உம்
நாம இன்னைக்கு பார்த்த இந்த அறிகுறிகள் வெறும் கற்பனை இல்ல. அது பிரபஞ்சம் நம்ம கூட பேசுற ஒரு மொழி. ஒருவேளை உங்க வாழ்க்கையிலயும் இந்த மாதிரி நடந்திருக்கலாம். நாம கவனிச்சிருக்க மாட்டோம்.
ஆமா.
உங்க குறிப்புகள்ல இருந்த இறுதிச் செய்தியை நான் மறுபடியும் ஞாபகப்படுத்த விரும்புறேன். இந்த ஒன்பது அறிகுறிகள்ல குறைந்தது மூன்றை நீங்க உணர்ந்திருந்தீங்கன்னா உங்களுக்காக ஒரு பெரிய தெய்வீக மாற்றம் காத்துக்கிட்டு இருக்கு.
நீங்க சரியான பாதையில தான் போய்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம்.
ஆமா.
இந்த உரையாடல ஒரு கேள்வியோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
இந்த அறிகுறிகள் எல்லாமே வழிகாட்டுதல்கள்னா, அவை ஒரு குறிப்பிட்ட இலக்க நோக்கி நம்ம அழைச்சிட்டு போகுதா, இல்ல நாம தேர்ந்தெடுத்த பாதையில நாம சரியாதான் போறோம்னு உறுதிப்படுத்த மட்டும் உதவுதா?
ம், நல்ல கேள்வி.
ஒருவேளை அப்படி ஒரு இலக்கு இருக்குமானால் அந்த இறுதி இலக்கு என்னவாக இருக்கும் என்பதை பத்தி நீங்க எப்பதாவது சிந்திச்சதுண்டா?